அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. இலங்கை அதிபருடன் பிரதமர் மோடி இன்று சந்திப்பு, முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து. இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக பிரதமர் நரேந்திர மோடி இடையே சனிக்கிழமை ஏப்ரல் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு தரப்பிலும் பாதுகாப்பு, எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் எண்மயமாக்கல் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. இந்த சந்திப்பின் போது இருதரப்பும் முக்கிய ஒப்பந்தங்களில் கையொப்பமிடவும் திட்டமிட்டுள்ளனர். இந்தியா மீதான இறக்குமதி வரி 26%ஆக குறைத்தது அமெரிக்கா. இந்தியா மீது விதிக்கப்பட்ட இறக்குமதி வரியை 27 சதவீதத்தில் இருந்து 26 சதவீதமாக அமெரிக்கா குறைத்ததாக வெள்ளை மாளிகை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி விதிப்பு நடைமுறை ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. அமெரிக்காவிலிருந்து 682 இந்தியர்கள் நாடு கடத்தல், இந்திய வெளியுறவு அமைச்சகம். நிகழாண்டு தொடக்கம் முதல் அமெரிக்காவிலிருந்து 682 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைய முயன்றவர்களாவர் என மக்களவையில் மத்திய அரசு வெள்ளிக்கிழமை தெரிவித்தது.
தொடர் தோல்வியிலிருந்து மீளும் முனைப்பில் சென்னை, இன்று டெல்லியுடன் மோதல். ஐபிஎல் போட்டியின் 17வது ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் சென்னையில் சனிக்கிழமை ஏப்ரல் 5ஆம் தேதி மோதுகின்றன. இதுவரை 3 ஆட்டங்களில் விளையாடியிருக்கும் சென்னை கடைசி இரு ஆட்டங்களில் தோற்றிருக்கிறது. 2 ஆட்டங்களில் களம் கண்டுள்ள டெல்லி அவற்றில் வென்றிருக்கிறது. எனவே தொடர் தோல்வியிலிருந்து மீளும் முனைப்பில் சென்னையும் ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்யும் முயற்சியுடன் டெல்லியுடன் இந்த ஆட்டத்துக்கு வருகின்றன.